நம்முடைய வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருக்கின்ற அத்துணை பேருக்கும், சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் எம்முடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். தயவுசெய்து உங்களால் முடிந்தவரை எம்முடைய வீடியோக்களை பகிருங்கள், பாருங்கள், நண்பர்களுக்கு சிபாரிசு செய்யுங்கள் என்பது மட்டுமல்ல, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்றும் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். யூடியூபர் இர்ஃபான் அவர்களை குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவர் செய்த சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள் தற்போது யூடியூபிலே பலராலும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த நிலையிலே தான் நாமும் அந்த அவரை வெளியிட்ட அந்த வீடியோக்களை பார்த்தோம். அதை பார்த்தபின் இவருக்கு அறிவுரை சொல்ல அருகிலே யாருமே இல்லையா என்று நாம் கவலைப்பட்டோம். நிச்சயமாக அவர் ஒரு இஸ்லாமியர் என்பதிலே நாம் மீண்டும் அவருக்கு அதை நினைவூட்டுவதும், இவரை தவறாக வழிநடத்துகின்ற அவருடைய தாயாரையும் மனைவியையும் நாம் இந்த நேரத்திலே கண்டிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஈகை பெருநாள் வருகிறது. இவர் என்ன செய்கிறார்? ரமலானில் இவர் தன்னுடைய செல்வத்திலிருந்து கொஞ்சத்தை எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அது உயர்ந்த எண்ணம்தான். ஆனால் அதை கொடுத்த விதத்திலே இவர் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார். இவர் மட்டுமல்ல, இவருக்கு உடனிருந்த தாயாரும் மனைவியும் கூட விமர்சிக்கப்படுகிறார்கள். இது தேவையா? தன்னுடைய பொருளையும் கொடுத்துவிட்டு அதை கொடுக்க வேண்டிய விதத்தில் கொடுக்காமல் தான் தோன்றித்தனமாக சில அகங்காரமான உடல் அசைவுகளின் மூலமாகவும் சொற்களின் மூலமாகவும் இவர் பொருளை வாங்குகின்றவர்களின் ஏழ்மை நிலையை எப்படி இவர் கேவலப்படுத்துகிறார் என்பதை பார்த்தபோது நமக்கு சில விஷயங்கள் நினைவுக்கு வந்தது. நிச்சயமாக அதை இவருக்கு சொல்லத்தான் வேண்டும். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். அங்கே ஒரு வெளி ஊரைச் சேர்ந்த ஒரு நபர் வருகிறார். அவர் மிகவும் பசியால் வாடிக்கொண்டிருக்கிறார். இரவு உணவுக்கு வழியில்லை.
ஏறக்குறைய ரசூலுல்லாஹ் அவர்களும் அந்த நேரத்திலே வறுமையில்தான் இருக்கிறார். அப்பொழுது அவர் அங்கே இருந்த தன்னுடைய சகாபாக்கள் நண்பர்களிடம் கூறுகிறார், இவருக்கு இன்றைக்கு இரவு உணவை யாரேனும் பொறுப்பேற்றுக் கொள்வீர்களா என்று கேட்கிறார். அப்படி கேட்டபோது அங்கே இருந்த ஒரு அன்சாரி சகாபி அவர் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவரை அழைத்து போகிறார். இவரை அமை அமர வைத்துவிட்டு உள்ளே சென்று தன்னுடைய மனைவியிடம் கேட்கிறார், வீட்டிலே உண்பதற்கு இரவு உணவு என்ன இருக்கிறது என்று கேட்டபொழுது, நம்முடைய குழந்தைகளுக்காகத்தான் சிறிது உணவு இருக்கிறது, நமக்கு கூட அது இல்லையே என்று சொல்கிறார். அப்பொழுது இவர் சொன்னார், பரவாயில்லை, குழந்தைகளை ஏதேனும் கதைகளை சொல்லி தூங்க வைத்துவிடு, தூங்க வைத்துவிட்டு அந்த உணவை எடுத்து வந்து அங்கே வை, நான் அவரை அமர வைக்கிறேன். அமர வைத்த பிறகு விளக்கை சரி செய்வது போல் நீ போய் அந்த விளக்கை அணைத்து விட்டு வந்துவிடு. இருக்கின்ற உணவை நாம் சாப்பிடுவது போல் பாவனை செய்வோம், அவர் மட்டும் சாப்பிடட்டும், நாம் சாப்பிட வேண்டாம் என்று இவர் மனைவியிடம் கூறிவிட்டு வந்து அமர, அந்த மனைவியும் உணவை எடுத்து வந்து மூடி எடுத்து வந்து வைத்துவிட்டு தட்டுக்களை அருகருகே வைத்துவிட்டு அமர்கிறார்கள். விளக்கை சரி செய்வது போல் அவர் விளக்கை அணைத்து விடுகிறார். வந்திருந்த விருந்தினர் மட்டுமே வயிறார உண்ண இவர்கள் உண்பது போல் பாவனை செய்து சத்தம் எழுப்பினார்களே தவிர இவர்கள் உண்ணவில்லை. அவரை மகிழ்ச்சியோடு அனுப்பிவிட்டு பசியோடு குழந்தைகளோடும் இவர்கள் படுத்தார்கள் என்பது அந்த காலத்திய வரலாறு. இத்தகைய வரலாற்றை இவருக்கு யாரும் சொன்னதில்லையா? இன்னொரு முறை ரசூலுல்லாஹ் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருக்கிற பொழுது தர்மம் செய்ய வேண்டும், தர்மத்திற்கு பொருட்கள் வேண்டும், பணம் வேண்டும், உங்களிடம் இருப்பதை தாராளமாக வழங்குங்கள் என்று அவர் நண்பர்களிடம் சொல்லுகிறார். அப்பொழுது அவருடைய சிறந்த நண்பரில் ஒருவரான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னிடம் இருப்பதை நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி வீட்டிற்கு போய் அவர் எண்ணிக்கொண்டார். அந்த நேரத்திலே எப்பொழுதுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை விட அதிகமாக நபி அவர்களிடம் கொடுத்து பெயர் பெறுகிறார், இந்த முறை விடக்கூடாது, நாம் அவரை விட அதிகமாக கொடுத்து பெயரை பெற வேண்டும் என்று எண்ணத்தில் அவர் வீட்டிலே போய் இருக்கின்ற பொருட்களில் பாதியை எடுத்து கொண்டு வந்து விடுகிறார். கொண்டு வந்து ரசூலுல்லா அவர்களிடம் அன்னலாரிடம் கொடுக்கிறார். நான் கொண்டு வந்து கொடுத்து கொடுக்கிறேன் என்று சொன்னேன், இதோ கொடுத்து விட்டேன் என்றார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார், நீங்கள் இவ்வளவு பொருட்களை கொண்டு வந்திருக்கிறீர்களே, வீட்டில் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வீட்டில் கொஞ்சம் வைத்துவிட்டு எடுத்து வந்திருக்கிறேன் உங்களுக்காக என்றார். இல்லை, எவ்வளவுதான் வைத்திருக்கிறீர்கள் வீட்டில் என்று கேட்டார். அப்பொழுது உமர் அவர்கள் சொன்னார்கள், பாதியை வீட்டில் வைத்துவிட்டு பாதியை கொண்டு வந்து விட்டேன் என்றார்கள். அப்படியா என்று கேட்டுக்கொண்டிருந்த போது அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார். அவர் கொஞ்சம் பொருளை கொண்டு வந்து கொடுக்கிறார். கொடுத்தபோது அதே கேள்வியை அவரிடமும் அண்ணலார் அவர்கள் கேட்டார்கள். வீட்டினருக்காக என்ன வைத்து விட்டு வந்தீர்கள் என்று கேட்டபொழுது அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹு தாலாவையும் ரசூலுல்லாவின் திருநாமத்தையும் வைத்துவிட்டு எல்லாவற்றையும் கொண்டு வந்து விட்டேன் என்றார். உமர் அவர்களுக்கு வெட்கமாக போய்விட்டது. இப்பொழுதும் இவர் நம்மை மிகைத்து விட்டாரே, எல்லாவற்றையும் தர்மம் செய்து விட்டாரே என்று எண்ணினார். அதுபோலத்தான் இந்த தர்மம் செய்வதில் நமக்கு இருக்கிறது என்பதற்காக நாம் கொடுக்கிறோம். அது உயர்ந்த எண்ணம்தான். ஆனால் அந்த எண்ணம் எப்படி வெளிப்பட வேண்டும்? மற்றவர் அறியாமல் செய்வது, வலதுகை கொடுப்பது இடதுகை அறியாமல் செய்வதுதான் தர்மம். இதை கேமரா எடுத்து கொண்டு போய் காரில் அமர்ந்து கொண்டு திமிர்த்தனமாக பேசிக்கொண்டு அவர்களை கேலி கிண்டல் செய்து கொண்டு கொடுப்பதில் என்ன பயன் இருக்கப் போகிறது? கொடுத்தும் பயன் இல்லை என்பார்களே, அதுபோல் கொடுத்தும் உங்களுக்கு என்ன பயன்? ஊரெல்லாம் காரி துப்புகிறது இர்ஃபான். உங்களுடைய தாயார் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார், உங்களுடைய மனைவி அங்கே உடந்தையாக இருந்திருக்கிறார். எல்லோரும் அந்த ஏழ்மை நிலைமையில் இருப்பவர்களை பார்த்து சிரிக்கிறீர்கள், நகைக்கிறீர்கள், கேலி செய்கிறீர்கள், கிண்டல் செய்கிறீர்கள், அதை விமர்சிக்கிறீர்கள். இதையெல்லாம் ஒரு வீடியோ போட்டு நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டியிருக்கிறீர்கள் என்பதை தவிர இந்த வீடியோ நீங்கள் வெளியிட்டிருப்பது எந்த வகையிலும் உங்களின் நற்பெயருக்கு ஒரு சிறிதும் மதிப்பளிக்காது. இது உங்களை தாழ்த்தும். பொருளை கொடுத்தும் உங்களின் நிலையை தாழ்த்திக் கொள்வது ஏன்? இர்ஃபான், நீங்கள் மிகப்பெரிய அளவில் பார்வையாளர்களை கொண்டிருக்கிறீர்கள், மகிழ்ச்சி. ஆனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் கொண்டிருக்க வேண்டும். அந்த நன்மைகள் உங்கள் தன்னடக்கத்திலிருந்து தான் வர முடியும். தன்னடக்கம், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா என்பார்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாடல்.
நாடென்ன செய்தது நமக்கு, நாம் என்ன செய்தோம் அதற்கு என்று பாடியிருக்கிறார். ஆகவே நீங்கள் செய்வது பிறர் அறியாமல் செய்யுங்கள். அப்படி அறியும்படி செய்வதும் ஒரு சிறப்புத்தான். அடுத்தவர்கள் கொடுப்பதற்கு ஏதுவாகும், தூண்டுதலாகும் என்பார்கள். ஆனால் அந்த நேரத்திலே நீங்கள் செய்கிற பொழுது உங்களுடைய பணிவு வெளிப்பட வேண்டும். நீங்கள் காரிலிருந்து இறங்கி அந்த ஏழைகள் இருக்கிற இடங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். நீங்கள் அவர்களை கரங்களை பிடித்து அன்போடு அவர்களுக்கு வழங்க வேண்டும். நீங்கள் காருக்குள்ளே அமர்ந்து கொண்டு அவர்கள் கை நீட்டி அலைய விடக்கூடாது. அவர்கள் பரிதவிக்க விட்டு அவர்களுக்கு வழங்கிவிட்டு நீங்கள் அதை எண்ணி சிரிப்பதும் கேலி செய்வதும் எந்த வகையிலும் சிறந்த குணத்திற்கு உதாரணமில்லை. இதற்கு உடந்தையாக இருந்த உங்கள் தாயாரும் மனைவியும் வெட்கப்பட வேண்டும். அவர்களும் இதை உணர வேண்டும். நீங்கள் உணர்வீர்களா? இர்ஃபான், உங்களைத்தான்.